Hello friends, welcome to K J cooking and vlog-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நீங்கள் நேற்றுக்கு பார்த்த கண்டினியூவாக தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறீங்க. பட் இன்றைக்கி வந்து ரொம்பவே பெரிய சீ டர்ட்டில் பார்க்க போகிறீங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது ஒரு பெரிய சீ டர்ட்டில் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது இப்போ கடலுக்கு தான் போயிட்டு இருக்குது. ஸோ கரையில் வந்து அது நேற்றுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரையில் வந்து எக்கு வச்சுட்டு இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கெல்லாம் ஆயிட்டு, அதனால ரொம்ப கிளியராக தெரியுது பாருங்கள். எத்தனை டர்ட்டில் வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் எத்தனை டர்ட்டில் இதில் பார்த்தீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கவுண்ட் பண்ணது கரெக்டாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் என் வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, நான் போடுற வீடியோவில் vlog எல்லாம் நல்லா இருக்குதா, cooking நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கண்டினியூவாக கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருவருக்குமே ஆனால் லக்கி ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது.
சூப்பர்.
அதனால் மிஸ் பண்ணாதீங்க, கண்டினியூவாக கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஜான்வரி ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் இயரில் வந்து சூப்பராக குலுக்கல் வைக்கிறோம். நல்ல ஒர்த்தான ப்ரைஸ் கொடுக்கறதுனால கண்டினியூவாக என் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
இது டயர் மாதிரியே தான் இருக்குது பாத்தீங்களா?
கண்டிப்பாக ப்ரைஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ஆமையை பாருங்கள், சூப்பராக வந்து கடலுக்குள்ளே போயிட்டுருக்குது.
இங்க இங்க பாரு, பெருசோடியா.
நீங்கள் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எத்தனை ஆமை கடலுக்குள்ளே போயிருக்குன்னு. இது மாதிரி ஆமை போகும்போது பாருங்கள், எவ்வளோ அழகாக டயர் போ டயர் வச்சு நம்ம வந்து ட்ராயிங் பண்ணது மாதிரியே கோடு போட்டிருக்கு பார்த்தீங்களா?
இனி எல்லாம் கரைக்கு எல்லாம்
இது எல்லாமே நீங்கள் பார்க்குற இந்த கோடு எல்லாமே வந்து ஆமை போனது தான். இந்த சைடு பாருங்கள், ஒரு ஆமை, பெரிய ஆமை. இது வந்து வழி தப்பி இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்ததை நாங்கள் வந்து எல்லாருமா சேர்ந்து அதை கடலுக்கு அனுப்பினோம். அந்த எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல ஏஜென்ட், அந்த ஆளும் எல்லாருமா சேர்ந்து அந்த ஆமையை திரும்பவும் கடலுக்கு நாங்கள் வழியை மாற்றி போகிறத நாங்கள் அனுப்பி வச்சோம். பாருங்க, இது வந்து பெரிய ஆமை, ரொம்ப பெரிய ஆமை. இங்கே பாருங்க, நாங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு வந்து நேற்று நீங்கள் பார்த்தீங்களா அந்த ஆமை தான் இது ஃபஸ்ட்டு பார்த்த ஆமை. அதுக்கு பிறகு பாருங்க, இன்னும் நிறைய ஆமை பார்த்தோம். எத்தனை ஆமைன்னு சொல்லிட்டு நீங்களே கவுண்ட் பண் கவுண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஒரு ஆமை வருது. எல்லாம் வந்து ரன்னிங் ரேஸ் வச்ச மாதிரியே சூப்பராக வரிசையாக போயிட்டு இருந்து.
ஏய் நீ போ.
இங்கே பாருங்க எவ்வளோ கோடு போட்டிருக்குன்னு. இது எல்லாமே நைட்டு ஆமை வந்து க கரைக்கு வந்துட்டு கடலுக்கு போனது தான். நாங்கள் வந்து மார்னிங் போனதுனால கொஞ்சம் தான் பார்க்க முடிஞ்சு. ஆனால் தொலைவில் எல்லாம் நிறைய போயிட்டே இருந்தது ஆமை. ஸோ அதெல்லாம் வந்து ஓடி ஓடியெல்லாம் எடுக்க முடியாது. நாங்கள் பக்கத்தில் இருந்தது மாத்திரம்தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது.
இப்ப இந்த கடலுக்குள்ள போறதா ஹைலைட்டு.
இப்படி சூப்பராக இருந்து பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்து.
மம்மி இப்படி வச்சு கொஞ்சம் நேரம் இது கடலுக்குள்ள போறது.
இது சீ டர்ட்டில் ரொம்பவே அழகாக beautiful-ஆக இருந்துச்சு.
ரொம்ப ஷூ எங்கண்டே போட்டேன்னே தெரியாது. அங்கிருந்து எடுத்துட்டு வரலையோ?
நைட்டு
தெரியாது, வெளிச்சம் இருக்காதுல்ல.
அவ்வளோ தந்தா இல்லை.
ம்
எடுக்கலான்னு தவிர இது வழியா இன்னொரு
எங்க இந்த ஆமையை பார்த்தீங்களா? பக்கத்துலேயே நீங்கள் இருந்து பார்த்த மாதிரி இருக்குதா? எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அப்படியே ரொம்ப டயர்ட் ஆனோன்னு அப்படியே உட்காந்துருக்கோம். அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சோன்னா அப்படியே கிளம்பி போகும். இப்படி தான் போயிட்டே இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து ரெண்டு ஆமை. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே நீங்கள் வீடியோவை பார்த்துட்டே இருங்க. எவ்வளோ ஆமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். இப்போ பார்த்தீங்களா ஆமையெல்லாம் வந்து எவ்வளோ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் வந்து மார்னிங் ஆன உடனே கரையில் ஒன்றுமே இருக்காது, எல்லாமே வரிசையாக கடலுக்கு வந்துடும். எல்லாமே நைட்டு தான் இதுங்க ஃபுல்லாக வந்து வெளியில் கரையில் வந்து எக்கு வைக்கிறதும். அப்புறமா வந்து மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாம் ஆயிடுச்சுன்னா கரையில் எந்த ஆமையும் இருக்காது, எல்லாமே வந்து கடலுக்கு தான் வரும். வரிசையாக எல்லாமே குழிக்குள்ளே இருந்துட்டு ஒன்று ஒன்றா வரிசையாக வந்துட்டே இருந்தது. நமக்கு வந்து கடல் வந்து ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால தொலைவில் இருக்கிறதெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது, வீடியோ எடுக்கவும் தெரியல, சின்னதாக தான் தெரிஞ்சிட்டு இருந்தது. அதனால தான் நான் வீடியோவில் அதை காட்டல, பக்கத்தில் இருந்து எடுத்தது தான் நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த தருணம் வந்து இது கடலுக்குள்ளே போகிறது. ஆனால் உண்மையாகவே கடலுக்குள்ளே போகிற அந்த இதெல்லாம் சூப்பராக இருந்தது. அது ரொம்ப டயர்டாக இருக்கும்போதெல்லாம் அப்படியே இருந்துரும். அந்த கடல் தண்ணி பட்டோன்னா அது எவ்வளோ ஒரு அழகாக இருந்து பாருங்க. அந்த ஆமைக்கு மேலே அந்த கடல் தண்ணி வந்து பட்ட உடனே அவ்வளோ சூப்பராக அந்த அழகாக இருந்துச்சு அந்த சீன் பார்க்குறதுக்கு. நீங்கள் இனி பார்க்குறது வந்து கடலுக்குள்ளால ஆமை வந்து எப்படி போகுது பாருங்க. ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போகும் பாருங்க, அது சூப்பராக இருக்கும். அந்த கடல் அலையும் வந்து அந்த ஆமையை வந்து எவ்வளோ அழகாக உள்ளே கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, கடல் தண்ணி பட்டோன்னு அந்த ஆமை அவ்வளோ இதுவாக இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். அது வேற மெது மெதுவாக வருது. கடல் தண்ணி பட்ட உடனே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சுது. ரொம்ப அழகாக இருந்தது. அது நம்ம லைவில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது காட்டிலும் லைவில் போய் பார்த்தாச்சுன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நானே ஃபஸ்ட் டைம் தான் இது வந்து சீ டர்ட்டில் வந்து கடலுக்குள்ளே டைரெக்டாக போகிறத இந்த முறை தான் நான் பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுலேயும் ஒன்றும் இல்லை, நிறைய அப்படி வரிசையாக போச்சு பார்த்தீங்களா. எதை வீடியோ எடுக்கிறதுனே எனக்கு தெரியலை, எல்லாமே அழகாக இருந்துச்சு. இன்னதில் வரத ஃபர்ஸ்ட் இருக்கு ஆமை வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. உங்களுக்கு வீடியோவில் சின்னதாக தெரியுது, ஆனால் நேராக பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக இருந்தது. எல்லாமே ஒரே டைமில் தான் வெளியில் வந்தது. அது ரொம்ப பெருசாக இருந்ததுனால மெது மெது மெதுவாக போச்சுது. இப்படி ரொம்ப அழகாக இருந்து உண்மையாகவே நாங்கள் அந்த நாளை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இது மாதிரி மஸ்கட்டில் இருக்கிறவங்க இதை பார்க்கணும்னா கண்டிப்பாக சூருக்கு போங்க. அதுக்குன்னு தனியாக ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு டென்ஷனுமே இல்லை, அவங்களே எல்லாமே பார்த்துக்குவாங்க. நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மாத்திரம் அவங்கள்ட்ட பேசினா போதும். அவங்க ஹோட்டல் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ரெண்டு டைமும் கூட்டிகிட்டு போவாங்க. நைட்டும் கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னாலும் கூட்டிகிட்டு போவாங்க, மார்னிங்கும் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இனி நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஆமை வந்து கடலுக்குள்ளால போகிறது பாருங்கள். அந்த கடல் தண்ணி வந்து எவ்வளோ அழகாக அதை வந்து ஒன் அலவே பார்த்தீங்கன்னா அந்த அலை வந்து ஒன் பை ஒன்னாட்டு வந்துட்டே இருக்கும். அது லாங்காக இல்லாமல் ஷார்ட்டாக டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டே இருந்தது. அந்த அலை அழகாக வந்து அந்த ஆமையை சூப்பராக உள்ளே கொண்டு போச்சுது. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ட்ரிப் உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சூருக்கு போன ட்ரிப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து யோசிக்கவும் இல்லை, பிளான் பண்ணவே இல்லை, இந்த மாதிரி நம்ம வந்து வெளியில் போவோம், டூர் போவோம், சூருக்கு போகலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்கவே இல்லை. அன்னைக்கு தான் பேசணும், அப்படியே கிளம்பி போயிட்டோம். நல்ல ஒரு பிக்னிக்கு சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் பிளான் பண்ணி அப்படியே போங்க, நல்லா இருக்கும். சூர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இனி வந்து கிளைமேட்டும் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ வந்து போனால் டர்ட்டில் சீசன், இப்போ தான் எக்கு வைக்கிறதுக்கெல்லாம் நிறைய கரைக்கு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சீசன் ஆனனால நிறைய நம்ம வந்து டர்ட்டில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கடல் அலையை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக க்யூட்டாக டக்கு டக்குன்னு வரோம். வந்து அந்த ஆமை பாருங்கள், அழகாக கொண்டு போகிறது சூப்பரான நேரம் இது. அந்த ஆமை வந்து பாருங்கள், கொஞ்சம் முங்கிட்டு அந்த தண்ணி வத்துறதுக்குள்ளால அடுத்த அலை வந்துடும். வந்து அழகாக சூப்பராக அந்த தண்ணிக்குள்ளால போச்சுது ஆமை. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க டெய்லி என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துட்டே இருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதை சூப்பராக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஆமை வந்து எவ்வளோ அழகாக கடலுக்குள்ளே போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்.
போயிடுச்சு.
டாடா பாய். ஆமை வந்து கடலுக்குள்ளே போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி அந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஆமையை பார்த்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரத்தில் அங்கே ரூமுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு இந்த டே. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் வந்து நாங்கள் சூருக்கு போகிற ட்ரிப்பு. வர வழியில் சூப்பராக இந்த குட்டி ஆமையும் பார்த்தோம். பட் என்னென்னா இதை கடலில் கொண்டு விட முடியலை எங்களால். இது தப்பி அங்கேருந்து தப்பி எங்கேயோ ஓடி போயிட்டே இருந்தது. இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே, லைக் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் நம்ம பார்க்கலாம். இதுதான் நாளைக்கு பார்க்க போகிற வீடியோ. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye, tata.